12ஆம் வகுப்பு தமிழில் இயல் 1 உயிரினும் ஓம்பப்படும் அப்படிங்கிற அந்த உரைநடை உலகத்தை பற்றி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இது பாகம் 4. முதல் பாகத்தில், இரண்டாம் பாகத்தில், மூணாவது பாகத்தில் எதை பற்றிலாம் சொன்னோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நமது மொழியின் அடையாளங்களை மீட்டவர் அப்படிங்கிறப்போ தமிழுடைய பெருமை, தமிழுக்கு நிறைய பெருமைகள் இருக்குது. அதை சார்ந்து ஆய்வுகள், கல்வெட்டுகள் மற்றும் அதோடைய பண்பாட்டு அதை சார்ந்துலாம் பார்க்கும் பொழுது தொன்மையான பல கருத்துக்களை ஆய்வுகள் மூலியமாக கண்டுபிடிச்சவர் தான் மயிலை சீனி வெங்கடசாமி அப்படிங்கிறவர். இவருடைய பல கருத்துக்கள், அவருடைய ஆய்வுகள் எல்லாமே நம்மளுக்கு தமிழுடைய பெருமை எல்லாத்தையுமே நம்மளுக்கு எடுத்துரைக்குது அப்படின்னு சொல்லலாம். இளமை கால வாழ்க்கை, அவருடைய இளமை கால வாழ்க்கை அப்படிங்கிறப்போ மயிலைசாமி அப்படிங்கிறவர் சென்னையில் உள்ள மயிலாப்பூரில் பிறந்தவர். அவருடைய அப்பா வந்து சித்த மருத்துவர், அவருடைய அண்ணா வந்து தமிழாசிரியர். இது ரெண்டுத்தினாலேயே அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா யோசிக்கிறாரு. சித்த மருத்துவத்துடைய பழமையும் சரி, தமிழுடைய பழமை, இது ரெண்டுத்தையும் சிந்திக்கும் பொழுது அவருக்கு ஒரு ஆர்வம் ஏறுது. அந்த ஆர்வம் மூலியமாக தமிழ் மொழியை பற்றி என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஆராய்ச்சி பண்ணுறாரு. 25 வருஷம் தமிழாசிரியராக பணியாற்றிய அவர் அப்போ அவருடைய கற்பிச்சு கொடுக்குற மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்குற நேரத்தை தவிர மித்த நேரங்கள் எல்லாமே என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஆய்வுகளை மேற்கொள்கிறாரு. அந்த ஆய்வுகளில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் பல தரவுகள், அதாவது செய்திகளை என்ன பண்ணுறாரு அப்படின்னா எடுத்து பல ஆய்வு கட்டுரைகள் மற்றும் இதழ்களை வெளியிடுறாரு. அதுக்கு பல அறிஞர்களை நாடுறாரு. இப்போ தொடக்க கால ஆய்வுகளில் அவருக்கு எப்படி ஆய்வு பண்ணணும் அப்படிங்கிறது எப்படி தோணுச்சு அப்படின்னா, சித்தாதிரிப்பேட்டை உயர்நிலை பள்ளியில் நடந்த ஒரு தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டில் ச த சற்குணர் அப்படிங்கிறவர் கிறிஸ்துவும் தமிழும் அப்படிங்கிற பொருளில் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா உரையாற்றியிருப்பார். அந்த உரையிலிருந்து அவருக்கு ஏன் இதை நம்ம எடுத்துரைக்கக்கூடாது அப்படிங்கிறத அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா கிறிஸ்துவமும் தமிழும் அப்படிங்கிற நூலை என்ன பண்ணுறாரு அப்படின்னா வெளியிடுறாரு. அதே சமயம் அந்த பழமையான இலக்கியம், கலை, எழுத்து அதை சார்ந்து பௌத்தமும் தமிழும் சமணமும் தமிழும் அப்படிங்கிற நூல்களை எடுத்து யாருடைய மனசும் காயப்படாமல் காழ்ப்புணர்வு இன்றி நடுநிலையில் நின்று எல்லா இலக்கியங்களையும் சரி, நூல்களும் சரி, இதழ்களும் சரி எல்லாமே வெளியிடுறாரு. பல கருத்துக்களை அவர் அறிஞ்சு பல நூல்களை எழுதியிருக்கிறாரு அப்படின்ட்டு சொல்லியிருப்பாங்க. இப்போ வரலாற்று ஆய்வுகளை பற்றி பார்க்கலாம். 1950களில் பொ.ஆ 3ஆம் நூற்றாண்டு தொடங்கி பொ.ஆ கிபி 9ஆம் நூற்றாண்டுக்கு இடைப்பட்ட காலங்களில் ஆட்சி புரிந்த மன்னர்களை பற்றிய ஆய்வில் ஈடுபட்டார். ஸோ அந்த காலகட்டத்தில் மூணாம் நூற்றாண்டுலேருந்து 9ஆம் நூற்றாண்டுக்கு இடைப்பட்ட மன்னர்களை பற்றி என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஆய்வு பண்ணுறாரு. மகேந்திரவர்மன், நரசிம்மவர்மன் ஆகியோர் குறித்த நூல்களை தொடர்ந்து மூன்றாம் நந்திவர்மன் என்னும் பல்லவ மன்னனை பற்றியும் அவர் எழுதுகிறாரு. யாரெல்லாம் பற்றி எழுதுறாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா மகேந்திரவர்மன், நரசிம்மவர்மன், மூன்றாம் நந்திவர்மன்கிற பற்றி என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஆய்வுகளை மேற்கொண்டு அந்த மன்னர்களை பற்றி தெரிஞ்சுக்கிறாரு. இது தமிழ் அம்மனை பற்றி எழுதப்பட்ட முதல் நூல் என்னும் பெருமையை பெற்றது. இதுதான் அந்த மன்னர்களை பற்றி தமிழ் எழுதின முதல் நூல்களான பெருமையை பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இவை தவிர சங்ககால மூவேந்தர், கொங்கு நாட்டு மன்னர்கள், துளு நாட்டு மன்னர்கள், களம்பிரார் மற்றும் இலங்கை குறித்த வரலாறு ஆகியவற்றையும் எழுதுகிறாரு. மேற்குறித்தவற்றுள் வரலாற்றை மட்டும் எழுதாது அதன் அரசியல், அவர் அந்த வரலாற்றை மட்டும் எழுதலை, அரசியல், அவங்களுடைய பண்பாட்டு, அவங்களுடைய கலை வரலாறுகளையும் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அந்த அதில் என்ன பண்ணுறாரு, அந்த நூல்களில் என்ன பண்ணுறாரு அப்படின்னா பதிவு செய்கிறாரு. ஸோ அடுத்து சங்க காலத்தில் பிற்பட்ட காலத்தில் தமிழகத்தை களம்பிரார்கள் என்ற மன்னர்கள் ஆட்சி புரிந்திருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியையும் நம்மளுக்கு சொல்லியிருக்கிறாரு. இக்காலம் தமிழர்களின் வரலாற்று இருண்ட காலம் அப்படிங்கிறது, இரண்டு காலம் என்று மரபு வழிபட்ட வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிட்டிருந்தனர் அப்படிங்கிறதையும் என்ன பண்ணுறாரு அப்படின்னா சொல்கிறாரு. இம்மன்னர்கள் குறித்த ஆய்வை வெங்கடசாமி விரிவாக மேற்கொண்டு களம்பிரார் குறித்த புதிய கண்ணோட்டத்தை களம்பிரார் ஆட்சியில் தமிழகம் அப்படிங்கிற நூல் மூலயமா நம்மளுக்கு என்ன பண்ணுறாரு அப்படின்னா வெளியிடுறாரு. ஸோ இதுதான் அவருடைய வரலாற்று ஆய்வுகள். வரலாற்று ஆய்வுகளில் 3ஆம் நூற்றாண்டுக்கும் 9ஆம் நூற்றாண்டுக்கும் இடைப்பட்ட காலங்களில் உள்ள மன்னர்கள், அவங்க பண்ண ஆட்சி, அரசியல், பண்பாடு, கலை வரலாறு, அது மட்டும் இல்லாமல் சங்ககால மூவேந்தர்கள், கொங்கு நாட்டு மன்னர்கள், களம்பிரார் அப்படிங்கிற மன்னர்களையும் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக இவங்களுடைய காலம் இருண்ட காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களை பற்றி அவங்களுடைய ஆட்சியில் தமிழகம் எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் பல நூல்கள் மூலியமாகவும் நூல்களை தன்னுடைய நூல்கள் மூலிமா வெளியிட்டிருக்கிறாரு. ஸோ அடுத்த காணொலியில் நம்ம கலையியல் ஆய்வுகளை பற்றி சந்திக்கலாம். நன்றி.